கடந்து வந்திருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். ஆமென். இந்த மாதத்துக்காக கர்த்தர் தந்திருக்கிற மகிமையான ஒரு வசனத்துக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதத்திற்கு தேவையான வல்லமையான வார்த்தைகளை நமக்கு தருவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனம். உற்பத்தி புஸ்தகம் 15ஆம் அத்தியாயம் 1ஆமத்த வாக்கியம்.
நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர் ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
ஸ்தோத்திரம். என்னுடைய இரண்டாவது பகுதி, ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன் என்றார். மலையாளத்தில் யாராவது வாசியுங்கள். ഞാൻ നിന്റെ അതിമഹത്തായ പ്രതിഫലനും ആകുന്നു. அல்லேலூயா. ஆமென். தமிழில் சொல்லப்பட்டிருக்கிறது மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன். ஆனால் சரியான மொழிபெயர்ப்பு பலன் அல்ல, பிரதிபலனாக இருக்கிறேன். ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, காலை வேளையிலே உம்முடைய சமூகத்துக்கு நேராக வருகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட பேசுங்க, உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. 15ஆம் அதிகாரம் 1வது வசன விதமாய் ஆரம்பிக்கிறது. இந்த காரியங்கள் நடந்த பின்பு, எந்த காரியம் என்று சொன்னால், ஆபிரகாமினுடைய வேலைக்காரர்களாகிய 318 பேரை கொண்டு போய் ஆபிரகாம் சோதோமின் ராஜாவுக்கு விரோதமாய் வந்த கூட்டத்தோடு கூட என்ன செய்கிறார்? யுத்தம் பண்ணுகிறார். ஒரு பெரிய யுத்தத்தை சந்தித்து அவன் அந்த யுத்தத்திலிருந்து ஜெயம் பெற்று ஆபிரகாம் வந்து நிற்கிறார். இப்பொழுது வந்தபோது ஆபிரகாமுடைய மனசுல ஒரு பெரிய கேள்விக்குறி அல்லது பயம். ஆமென். 3 ராஜாக்கள் இப்பொழுது தோற்று போயிருக்கிறாங்க அல்லது அவர்களை காயப்படுத்தி இருக்கிறார் ஆபிரகாம். அப்படிப்பட்ட நிலைமையில இவங்க திரும்ப வந்து எனக்கு பழி வாங்குவாங்களா, என்னை அழித்து போடுவாங்களா, நான் ஒரு சின்ன மனுஷனாக இருக்கிறேன், ஜனம் குறைந்தவனாக இருக்கிறேன், அந்த பெரிய ராஜாக்கள் அவங்க வந்து எனக்கு விரோதமாக எதுவும் செய்து விடுவாங்களா அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து பேச ஆரம்பித்தார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நம்மை பார்த்து பேசுகிறவர். சந்திக்கிற பிரச்சனைகளின் மத்தியிலே அவர் அமைதியாக இருக்கிறவர் அல்ல, ஆண்டவர் நம்மை பார்த்து பேசுகிறவர். அல்லேலூயா. ஆண்டவர் ஹல்லேலூயா யாருக்காவது ஏதாவது வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் என்றால், யாரிடத்துலையாவது ஏதாவது காரியங்களை பேசுகிறாருன்னு சொன்னால், நெருக்கப்படுகிற நேரங்களில் தான் ஆண்டவருடைய குரலை தெளிவாக கேட்க முடியும். ஆமென். சந்தோஷமாக இருக்கிறது போது கேட்கிறதை விட நெருக்கம், போராட்டம், சோதனை, பிரச்சனை இது மத்தியில் கடந்து போகிற போது கர்த்தருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியும். ஆண்டவர் வந்து நின்று பேசுகிறார், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன். இந்த 9வது மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். இந்த 9வது மாதத்தில் அதை விட மேன்மையாக ஆண்டவர் நமக்கு பிரதிபலனாக இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. பிரதிபலன் யாருக்கு கிடைக்கும்? ஆமென். இந்த உலகத்தில் நிறைய நேரத்தில் நம்ம பலனை எதிர்பார்த்து தான் ஒரு காரியத்தை செய்வோம். ஒரு விதையை நடுறோம்னு சொன்னால் நம்ம அதனுடைய பலனை என்ன செய்கிறோம்? எதிர்பார்க்கிறோம். யாருக்காவது உதவி செய்தால் அதனுடைய பிரதிபலனை நம்ம எதிர்பார்க்கிறோம். ஹல்லேலூயா. என்ன கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருகிறது. ஆனால் ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு பிரதிபலனாக இருக்கிறேன். யாரு? நான் தான் உன்னுடைய பிரதிபலன். ஆமென். உனக்கு சொத்து நான் தான்ப்பா. ஆமென். உனக்கு சுகம் நான் தான். உனக்கு எல்லாமே நான் தான். ஹல்லேலூயா. நீ பயப்படாதே, நான் உனக்கு எப்படி இருக்கிறேன்? கேடகமாகவும் இருக்கிறேன். நான் உனக்கு மிகப்பெரிய பிரதிபலனுமாக இருக்கிறேன். இந்த காலவேளையில் ஒரு சில காரியத்தை மட்டும் வேகமாய் நாம் கர்த்தருடைய ஆவியினுடைய உதவியோடு கூட சிந்திக்கலாம். பிரதிபலன் கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். சொல்லுங்க, பிரதிபலன். ஹல்லேலூயா. நம்ம செய்கிற காரியத்துக்கெல்லாம் என்ன உண்டு? பிரதிபலன் உண்டு. ஆமென். சோதர கலாத்தியர்கள் நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். அப்படின்னா விதைக்கிற காரியங்களுக்கு, செய்கிற காரியங்களுக்கெல்லாம் என்ன உண்டு? பலன் உண்டு. ஹல்லேலூயா. நன்மையானாலும் தீமையானாலும் கர்த்தர் என்ன செய்வாரா? நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். நமக்கு கர்த்தர் பிரதிபலனை வச்சிருக்கிறார். அவன் யாருக்கு பிரதிபலன் கிடைக்கும் என்கிறதை இயேசு கற்பித்து கொடுத்த சில காரியங்களிலிருந்து நாம் சீக்கிரமாய் சிந்திப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்வாராக. மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை வேகமாய் வாசியுங்கள். மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள்.
அன்றி நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளில் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார்.
நம்ம தெரிந்த வசனம், நேரங்களை எடுத்து நான் அதிகமாக பேச விரும்பலை. இந்த வசனத்தை நாம் வாசித்தால் ஒன்று புரியும். ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் பிரதிபலன் தருவார். யாருக்கு?
ஆமென். அந்த ஜெபம் எப்படி இருக்கணுமா? மனுஷர் காணும்படியாய், மனுஷனுடைய பாராட்டை பெறும்படியாக ஜெப ஆலயங்களில், சந்த வலயங்களில் நான் பெரிய ஜெபிக்கிற ஆள் அப்படின்னு சில ஆள்கள் காட்டிக்கொள்வதற்காய் செய்கிற ஒரு ஜெபமாக அல்ல. நீயோ ஜெபம் பண்ணும்போது அறை வீட்டுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அவர் என்ன செய்வாராம்? அந்தரங்கத்தை பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். அல்லேலூயா. இந்த 9வது மாதம் நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் தருகிற மாசமாக இருக்கட்டும். அதிகமாக ஜெபிக்கணும், அதிகமாக தேவ சமூகத்தில் நேரத்தை செலவு செய்யணும். நடுராத்திரிகளில் எழும்பி ஜெபிக்கணும், பகல் நேரங்களில் ஜெபிக்கணும், ஓய்வு நேரங்களில் ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சமீபத்தில் ஒரு ஊழியர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், ஆமென் ஸ்தோத்திரம், ஜெபிக்க ஆரம்பிச்சு விட்டால் ஆமென் ஸ்தோத்திரம், ஜெபக்குறிப்பு எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது. ஒன்று முடித்த உடனே அடுத்த ஜெபக்குறிப்பு அப்படியே உந்தி தள்ளிட்டு நிற்கும். ஜெபிக்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. ஏன் 2 நிமிஷத்துக்கு மேலே ஜெபிக்க முடியலை? நமக்கு ஒன்றுமே இல்லை. எதுக்காக ஜெபிக்கணும்னா நமக்கு என்ன செய்ய மாட்டேங்கு தெரியலை. அப்படி அல்ல. அல்லேலூயா. ஆயிரக்கணக்கான காரியங்களுக்கு ஜெபிக்க வேண்டியது இருக்கிறது. நாம் ஜெபித்தால் தேசத்தில் கர்த்தர் கிரியைகளை செய்வார். ஆமென். அல்லேலூயா. ஜெபிக்கிறவர்கள் இன்னைக்கு குறைந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆமென். நமக்கு ஆமென் இந்த சண்டே ஸ்கூல் ஆசிரியருடைய பேரண்ட்ஸ் மீட்டிங் நடத்தும் போது அதில் நடத்த வந்த ஊழியர் ஒரு அழகான ஒரு சம்பவத்தை சொன்னார். எத்தனை பேர் புரிஞ்சதோ தெரியல, வந்திருந்தால் தானே புரியும் இல்லையா? ஆமென். அல்லேலூயா. சபைகளில் ஜெபம் பண்ண சொன்னால் ஆமென் ஸ்தோத்திரம், யாரோ ஒரு ஆள் தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஸ்தோத்திரம். ஒரு நாள் அந்த ஆள் நினைக்குது, இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணல, வேறு யாராலும் என்ன செய்யட்டும், ஜெபம் பண்ணட்டும். யாரும் ஜெபம் பண்ண மாட்டாங்க, அந்த ஆள் மட்டும்தான் ஜெபம் பண்ணும். வேறு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஜெபம் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த ஆள் வெக்கப்பட்டு, சரி நம்ம இனி விட்டு கொடுக்க வேண்டாம், நம்மளே ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு. ஒரு காலம் கழிச்சு ஆயிற்று, ஒரு 10-30 வருஷம் ஆயிற்று. இந்த ஜெபிக்கிற ஆள் செத்து போனால் அடுத்து ஜெபம் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. புரியலை, ஆள் இல்லை. ஏன்னா மற்றவங்களுக்கு ஜெபம் பண்ண தெரிஞ்சாலும் ஜெபிக்கக்கூடிய ஒரு வாஞ்சை இல்லை. சபையிலையும் ஜெபிக்கணும், தனியாகவும் ஜெபிக்கணும். ஜெபிக்கிறவர்கள் சபைகளில் எழும்பணும். தேசங்களுக்காய் ஜெபிக்கிறவங்க என்ன செய்யணும்? எழும்பணும். குடும்பங்களுக்காய் பேர் எழுதி வச்சு ஜெபம் பண்ணுறவங்க எழும்பணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம சபைக்கு சுற்றிலும் இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஓணம் விசேஷமாக நடந்தது இல்லையா? இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஓணத்தில் என்ன நடந்திருக்கு? கேரளம் கடத்தலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் மட்டும், ஓணத்துக்கு அன்னைக்கு மட்டும் 370 கோடி ரூபாய்க்கு என்ன செய்யிருக்காங்க?
இவ்வளோ தரித்திரவாசின்னு சொல்கிறாங்களே, அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கோடி? 370 கோடி ரூபாய்க்கு குடிச்சிருக்கிறாங்க. குடித்தது மட்டும். பிறகு இனி கஞ்சாவு, பான்பராக்கு, MDM இதெல்லாம் வேறு. அதெல்லாம் சோத்திரம். ஒரு அதிகாரி சொல்லும்போது சொல்கிறாரு, கேரளத்துக்கு தான் ரொம்ப இறக்குமதி செய்யப்படுகிறதா. அவ்வளோ கோடிக்கணக்கான பணங்கள் ஆமேன் மதுபானத்திற்கும் போதை வஸ்துகளுக்கும் கேரளத்தில் செலவாயிட்டிருக்கு. அப்படின்னா போன வாரத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். 16 வயசான பிள்ளை, பொம்பளை பிள்ளை, போலீஸ்காரனை அடிக்குது. பார்த்தீங்களா? நீங்கள் யாரும் பார்க்கலையே, எது ஒன்றும் பார்த்துருக்க மாட்டோம். போலீஸ்காரனை எஸ்ஏ பிடிச்சு அடிக்குது. அந்தளவுக்கு கஞ்சா. சோத்திரம். அவன் ஜெபிக்கணும், தேசங்களுக்காக ஜெபிக்கணும். அந்த ரங்கத்தில் ஜெபிக்கிறவர்கள் இன்னைக்கு இல்லை. அந்த ரங்கத்தில் ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுவார், ஆபிரகாமே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாக இருக்கிறேன், நான் உனக்கு பிரதிபலனாக இருக்கிறேன். இன்னைக்கு என்ன செஞ்சாலும் நம்ம உடனே எதிர்பார்க்குறோம், என்ன கிடைக்கும் எங்களுக்கு, என்ன கிடைக்கும். ஹோட்டலில் அவன் போய் சாப்பிட்டா அவன் அந்த ஹோட்டலில் விளம்புகிறவன் எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறான். 10 இடம் வந்து கேட்டான்னா கடைசியில் பில்லை கொண்டு தந்து டிப்ஸு கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறான். ஹோட்டலில் வெளியே நிற்கிற வாட்ச்மேன் அவனும் ஏதாவது கிடைக்குமான்னு என்ன செய்கிறான், எதிர்பார்க்குறான். அது மாதிரி தான் விசுவாசிகளுக்கும் எதிர்பார்ப்புகள் நிறைய ஆயிடுச்சு. சர்ச்சுக்கு வந்தால் எனக்கு என்ன கிடைக்கும், ஆமென். ஜெபத்துக்கு வந்தால் எனக்கு என்ன கிடைக்கும், ஆமென். ஒரு ஊழியம் செஞ்சால் எனக்கு என்ன கிடைக்கும். உலக பிரகாரமான இந்த டிப்ஸ் எல்லாம் நமக்கு முக்கியம். நமக்கு முக்கியம் கர்த்தர் தருகிற பிரதிபலன். அவர் தான் நமக்கு பிரதிபலன். ஆமென். இந்த உலகத்திலையும் கர்த்தர் தருவார், நித்தியத்திலையும் கர்த்தர் தருவார். ஆமென். பிரதிபலனை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள விரும்பணும். மனுஷன் தருகிற பாராட்டுகள் அல்ல, மனுஷன் தருகிற வெகுமதிகள் அல்ல. ஆமென். இன்னைக்கு சில சர்ச்சுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 21 நாள் கூட்டம் வச்சாங்கன்னா 21 நாளும் கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு ஒரு பாராட்டு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவார்டு, இதெல்லாம் கொடுத்தா இந்த அவார்டுக்காக என்ன செய்கிறாங்க, வராங்க. உலக பிரகாரமானவைகள் எல்லாம் அழிந்து போகக்கூடியவைகள். கர்த்தர் சொல்கிறாரு, அந்தரங்கத்தை பார்க்கிற உன்னுடைய பிதா உனக்கு என்ன செய்வாரா, வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். அப்படின்னா நான் தான் உன்னுடைய பிரதிபலன், என்கிட்ட தான் இருக்கு எல்லாமே, உனக்குரியதெல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது, என் கையில் இருக்கிறது. நீ தேசத்துக்காக ஜெபிக்கிறதை நான் பார்க்கிறேன், நீ திறப்பில் நிற்கிறதை நான் பார்க்கிறேன். அல்லேலூயா. மனுஷன் பார்க்காட்டாலும் உன்னுடைய ஜெபங்களை நான் என்ன செய்கிறேன், பார்க்கிறேன். கொர்நேலியு ஜெபம் பண்ணாரு, மனுஷன் யாருமே பார்க்கல. ஆனால் அல்லேலூயா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தை இங்கே வாசிச்சா ஆமென். கொர்நேலியு வீட்டுக்கு தூதன் வந்து சொல்லுகிறார், உன்னுடைய ஜெபங்களும் உன்னுடைய தான தர்மங்களும் தேவனுடைய சந்நிதியிலே நினைப்பூட்டுதலாக வந்து எட்டினது. ஆமென். இப்போ ஜெபம் எங்கே வந்து எட்டுது? பரலோகத்தில் வந்து நினைப்பூட்டுதலாக வந்து எட்டணும். அப்படி எட்டினால் அதனுடைய பிரதிபலனை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. வீட்டில் உள்ள காரியங்களுக்காய் ஜெபியுங்கள். கணவனுக்காய் ஜெபம் பண்ணுங்க, மனைவிக்காய் ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்காய் ஜெபம் பண்ணுங்க. தேசத்தில் நடக்கிற பால் கடிப்புகளுக்காக ஜெபித்து பார்ப்போம். அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பார். ரெண்டாவதாக மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்களை வாசிக்கலாம். நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். அல்லேலூயா. ரெண்டாவதாக உபவாசம் இருந்து ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். அல்லேலூயா. ஆமென். அதுவும் மனுஷர் காணும்படியாக என்ன செய்யக்கூடாது, முகவாடலாய். சிலரை பாருங்க, ஆமென் ஸ்தோத்திரம், உபவாசம்னு சொல்லக்கு முன்னாலேயே அவங்களுக்கு ப்ரெஷர் இறங்கிரும், சுகர் இறங்கிரும். ஆமென். அவங்க முகம் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். இந்த ஆலயத்தில் வந்து அப்புறம் கைதட்ட மாட்டார்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஏன்னா என்னவா உபவாசமா? அதே ஆளுக்கு ஆமென் ஸ்தோத்திரம் 100 கிலோ கொழுந்திருக்கு எடுங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, அதெல்லாம் உபவாசம் அங்கே கிடக்கட்டும். எவ்வளோ வேகமாக வேலை செய்யும்போது ஸ்தோத்திரம் இல்லை, நீ உபவாசிக்கும் போது முகவாடலாகிறாதே. ஆமென். உபவாசம்னு சொல்லி ஆண்டவரை துதிக்காமல் இருக்கக்கூடாது. உபவாசம் சொல்லி கர்த்தருக்கு மகிமை செலுத்தாமல் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் உபவாசிச்சுட்டு உலக பிரகாரமான வேலை இல்லை. 17ஆம் வசனம், நீ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கு காணப்படும்படியாய் உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. ஒருத்தர் ஒரு தடவை எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணி இந்த வசனத்தை சொல்லிட்டு சொன்னார், നിങ്ങൾ ഉപവാസം എന്ന് പറഞ്ഞ് നോട്ടീസെല്ലാം അടിച്ചിട്ടുണ്ട്, 21 ദിവസം ഉപവാസം എന്ന്. ആമേൻ സ്തോത്രം. ബൈബിളിൽ ഇങ്ങനെയാണല്ലോ പറഞ്ഞേക്കുന്നത്. എന്തുവാ നീ ഉപവാസം பண்ணுമ്പോൾ என்ன செய்யணும்? அந்தரங்கத்தில் ஒரு வசனத்தை வாசித்தா ஒன்றே மட்டும் பிடிச்சிடக்கூடாது, மேலேயும் வசனம் இருக்கும், கீழே என்ன செய்யும். இது தனிப்பட்ட விதத்தில் நாம் உபவாச ஜெபித்த குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். ஆனால் பொதுவான உபவாசங்கள் அது என்ன செய்யப்படணும்னா பிரசித்தப்படுத்தப்பட வேண்டும்.
சீயோனிலே எக்காலம் ஊதுங்கள். அப்படின்னா தேசத்தில் எக்காலத்தை ஊதுறனுடைய அர்த்தம் என்னன்னா, ராஜா ஏதோ ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுவார். அந்த செய்தியை சொல்கிறதுக்கு முன்னால் என்ன செய்யப்படணும்? எக்காலம் ஊதணும். எக்காலம் ஊதும்போது எல்லாரும் வருவாங்க, என்ன செய்தி என்ன செய்தி. அந்த எக்காலம் ஊதப்பட்ட உடனே சொல்லணும், பரிசுத்த உபவாச நாள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். நினிவே பட்டணத்தார் மனம் திரும்ப காரணம் என்ன? ராஜா 3 நாள் உபவாசத்தை பிரகடனப்படுத்தினார் இல்லையா? ஆமென். இது நான் மறைமுகமாக தான் இருப்பேன்னு சொன்னால் ஆமென் அழிஞ்சு போக வேண்டியதுதான். ஆமென். சபையாக ஜெபிக்கிற போது பொதுவான உபவாசங்கள் நம்ம அறிவிக்கப்படத்தான் வேணும். அல்லேலூயா. ஆமென். எஸ்தர் ராஜாத்தி அவன் உபவாசம் இருக்கும்போது பிரகடனப்படுத்துகிறார்கள். அல்லேலூயா. பொதுவான உபவாசங்கள், தேசத்துக்காய் பண்ணப்படுகிற உபவாசம், சில முக்கியமான காரியங்களுக்காய் சபையாய் ஜெபிக்கிற உபவாசம் எல்லாம் சொல்லித்தான் ஜெபிக்கணும். அல்லேலூயா. அதே நேரத்தில் மறைந்து உபவாசித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் இருக்கிறது. ஆண்டவருடைய வழிநடத்தலின்படி அதை மற்றவங்கள்ட்ட சொல்லாம நீயே உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கு காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். அல்லேலூயா. ஒன்று, ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் பிரதிபலனாக இருக்கிறார். ரெண்டு, உபவாசித்து ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தரே பிரதிபலனை தருகிறார். மூன்றாவதாக ஆமென், மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்திலேயே வாசியுங்கள், 1 முதல் 4 வரைக்கும் உள்ளதான வசனங்கள். மனுஷர் காண வேண்டும் என்று
அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார்.
ஆமென். ஆபிரகாம் சொன்னாரு, நான் உனக்கு மகாபெரிய பலனாக இருக்கிறேன். அல்லேலூயா. நான் தான் உன்னுடைய பலன். அல்லேலூயா. 3 காரியத்தை நம்ம சிந்தித்தோம். ஒன்றாவதாக, ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் பலனாய் இருக்கிறார். அந்தரங்கத்தை பார்க்கிற கர்த்தர் வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். 2, உபவாசித்து ஜெபிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் பிரதிபலனை தருகிறார். இங்கே மூன்றாவதாக தான தர்மம். சொல்லுங்கள், தான தர்மம், தான தர்மம். அல்லேலூயா. அது வலது கை செய்கிறது என்ன செய்யக்கூடாதா? இடது கை அறியக்கூடாது. காணிக்கை இல்லை, என்னது? தர்மம். ஆமென், கொடுக்கிற காரியம். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னைக்கு தர்மம் கொடுக்கறதெல்லாம் என்ன ஆச்சு?
குறைஞ்சு போச்சு. நம்ம உடனே நினைக்கிறோம் தர்மம் கொடுக்குறேன்னா வல்லதும் தரணேன்னு யாராவது பிச்சைக்காரங்க வீடு தேடி வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்குறது தான் தர்மம் அப்படின்னு. அது மட்டும் அல்ல, பிச்சை கொடுக்கறது மட்டும் இல்லை, நெருக்கப்படுகிறவர்கள், கஷ்டத்தில் இருக்கிறவங்க, ஒரு முக்கியமான தேவையில் இருக்கிறவர்கள், நம்முடைய சகோதரில் ஒருவன், சகோதரியில் ஒருவன், நம்முடைய அயலகத்தாரில் ஒருவர் ஒரு தேவையில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்மால் இயன்றதை செய்கிறது தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிற இந்த தர்மம். மனசிலாச்சா? உறங்குறவங்க எல்லாம் சத்தமாக அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. என்ன செய்யணும்? தர்மம் கொடுக்கணும், உதவி செய்யணும். அல்லேலூயா. சோத்திரம். நமக்கு பின்னால் அதுக்காகவே ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுக்காகவே ஒரு காணிக்கை பெட்டி என்ன செய்திருக்கும், வச்சிருக்கும். ஆனால் அது காலியாக தான் இருக்கும். ஆமென், அல்லேலூயா. வலது கை செய்கிறது என்ன செய்யக்கூடாது, இடது கை தெரியக்கூடாது. தேவையில் இருக்கிறவங்க யாரோ ஒருவர் வருவாங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்காய் தேவையில் இருக்கிறவர்கள் இருப்பாங்க, பிள்ளைகளை படிப்பு வைக்கிறதுக்கு தேவையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் செஞ்சுட்டு அதை என்ன செய்யக்கூடாது, சொல்லி நடக்க கூடாது. சொன்னால் பிரதிபலன் இல்லை. நம்ம எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று செய்யணும். ஆமென். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பதாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். அர்த்தம் எவ்வளோதான், பேருக்கு எடுக்கிறதுக்காக என்ன செய்யாதீங்க, செய்யாதீங்க. புகழுக்காக என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். மனுஷனுக்கு முன்பாக அவங்க ரொம்ப கொடுக்குற ஆள் அப்படின்னு சொல்லி எல்லாம் பெயர் எடுக்கிறதுக்காக என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம். அல்லேலூயா. பரலோகத்தில் இருக்கிற பிதா பிரதிபலன் அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக நம்முடைய பரமபிதா நமக்கு பிரதிபலன் அளிப்பார். அல்லேலூயா. இந்த 9வது மாதம் கர்த்தர் நமக்கு வெளியரங்கமாய் பலன் அளிக்கிற மாசமாய் மாறட்டும். ஆமென், அல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 41 42 வசனங்கள். மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 41 42, 40 முதல் வாசிக்கலாம்.
தீர்க்கதரிசி
உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான்.
என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறார். தீர்க்கதரிசி என்ன நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான்.
தீர்க்கதரிசி என்னும் நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்ளுகிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவார்.
நீதிமான் என்ன நாமத்து நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்கிறவன் நீதிமானுக்கேற்ற பலனை அடைவான்.
நீதிமான் என்னும் நாமத்து நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்ளுகிறவன் நீதிமானுக்கேற்ற பலனை அடைவார்.
சீஷன் என்ன நாமத்து நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமல் போகான் என்று
சீசன் என்னும் நாமத்து நிமித்தம் இந்த சிறியர் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஒரு ஆமென் சொல்லுங்க.
கர்த்தருக்கு செய்யக்கூடிய காரியங்கள், கர்த்தருடைய ஊழியர்களை உபசரிக்கிற காரியத்தில் நம்ம ரொம்ப அக்கறை உடையவர்களாக இருக்கணும். ஏனென்றால் 40ஆம் வசனம் ரொம்ப முக்கியமாய் கர்த்தர் சொல்கிற வார்த்தை பாருங்க, உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ள. அப்போ ஒரு தேவ ஊழியரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், உண்மையாய் கர்த்தருக்காய் ஊழியம் செய்யக்கூடிய ஒரு ஊழியக்காரனை நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் யாரை ஏற்றுக்கொள்ளவில்லை? தேவனை. என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான். 42ஆம் வசனம் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். சீசன் என்ன நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுத்தவன் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மெய்யாகவே என்று சொன்னால் ரொம்ப முக்கியமாய் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. 4 காரியம். ஒன்று, ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் பிரதிபலன் அளிக்கிறார். உபவாசித்து ஜெபிக்கிறவங்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? பிரதிபலன் தருகிறார். தான தர்மம் அது எப்படி செய்யணும்? ரகசியத்தில் மறைமுகமாய் செய்கிறவர்களுக்கு கர்த்தர் பிரதிபலன் தருகிறார். ஊழியர்களை அங்கீகரித்து உபசரிக்கிறவர்களுக்கு கர்த்தர் பிரதிபலன் தருகிறார். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. அவர் பிரதிபலன் தருவார். கடைசியாக ஒரே காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதம் தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள்.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்கள் மிகுதியாயிருக்கும்.
போதும்.
உங்களுக்கு
அல்லேலூயா. எங்க பலன் மிகுதியா இருக்கும்? யாருக்கு? ஆமென். சரியா வசனத்தை புரிந்து சொல்லுங்க. என் நிமித்தம், ஆண்டவர் நிமித்தமாக நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களான. நம்ம செஞ்சதை சொன்னதுனால அல்ல, செய்யாத காரியத்தை செய்தோம் என்று சொல்லி வீண் பழி சுமத்துவாங்கன்னா அழுங்கள் அப்படின்னு சொல்லப்படலை. சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள், பரலோகத்திலே உங்களுடைய பலன் மிகுதியாக இருக்கும். ஆண்டவர் ஆபிரகாம் பக்கத்தில் இறங்கி வந்து சொன்னார், ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன். கேடகம் மட்டுமில்லை ஆபிரகாமே, நான் உனக்கு மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன். ஒருவேளை நம்ம நினைச்சிருப்போம் இந்த பலன்னு சொன்னால் வல்லமை சக்தி அப்படின்னு. அந்த சக்தி இல்லை, பலன். அல்லேலூயா. நான் உனக்கு பிரதிபலனாக இருக்கிறேன். அல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆசாரியர்களுக்கு ஆண்டவர் மூன்று உரிமையை கொடுத்தார். ஒன்று, ஆமென், கர்த்தரே அவருடைய சுதந்திரம். ரெண்டு, அவங்களுடைய ஆசாரிய பட்டம் அவங்களுடைய சுதந்திரம். ஆமென். மூன்று, கர்த்தர் கொடுக்கிற காணிக்கை தசம பாகங்கள் அவருடைய சுதந்திரம். ஹல்லேலூயா. கர்த்தரே நம்முடைய சொத்தாக இருப்பாருனா, கர்த்தரே நம்முடைய பலனாக இருப்பாருனா, இந்த உலகத்தில் எதுக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு உண்மையாக உண்மையாக இருந்தால் நம்முடைய சொத்து அவர்தான், நம்முடைய டிபாசிட் அவர்தான், நம்முடைய பேங்க் அவர்தான். ஹல்லேலூயா. நம்முடைய தேவைக்கு சந்திக்கிற எல்லாம் அவருடைய கையில் இருக்கிறது. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாதே. ஆமென். நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன். அப்படின்னா நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். ரெண்டு, நான் உனக்கு பிரதிபலனாக இருக்கிறேன். நீ செய்த எல்லா காரியத்திற்கும் நான் இந்த உலகத்திலேயும் உனக்கு பதில் தருவேன், பலனை தருவேன், நித்தியத்திலேயும் உனக்கு பலனை தருவேன். ஹல்லேலூயா. எதை செஞ்சாலும் கர்த்தர் நமக்கு பிரதிபலன் தருவார் அப்படிங்கிற எண்ணத்தோடு செஞ்சா, கர்த்தரை மகிமைப்படுத்தி செய்தால் ஒரு நன்மையும் குறைபடாதபடி கர்த்தர் நடத்துவார்.